அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வருகின்ற தை அமாவாசைங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரம். இந்த அமாவாசையோடைய சிறப்புகள் என்ன, தை அமாவாசை தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம், தர்ப்பணம் அப்படின்னா என்ன, சிரார்த்தம் அப்படின்னா என்ன, யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், என்னெல்லாம் செய்யலாம், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து விளக்கமாக நம்ம பார்க்கலாங்க. அமாவாசையிலேயே ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை, இந்த நாட்கள் ரொம்பவும் முக்கியமானதுங்க. வருடம் முழுவதுமே அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட இந்த 3 அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த தை அமாவாசை வருதுங்க. அன்னைக்கு நாளில் அமாவாசை திதியானது காலை 8:05 துவங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை அதிகாலை 4:28 வரைக்கும் இருக்குது. நம்ம அன்றைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம காலையில் எழுந்ததும் முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போடுறது தான். அதனால் அன்றைய தினம் நம்ம கோலம் வாசலில் போடக்கூடாதுங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோம் அப்படின்னாலும், முன்னோர்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் நாம் அமாவாசை நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. திதி கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு பின்னாடி நீங்கள் திதி கொடுக்கலாங்க. இந்த திதியானது 8:05 தொடங்குறதுனால நீங்கள் காலையில் 9:30 முதல் 10:30 வரைக்கும் நீங்கள் திதி கொடுக்கலாம். இந்த அமாவாசையோடைய சிறப்பு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை நாள்லேருந்து முன்னோர்களான பித்ருக்கள் பூமிக்கு வந்து இந்த மகாலய பட்சத்தில் தங்கி இருப்பாங்க. அதே மாதிரி தை அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்த சந்ததியினர்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாசி வழங்கி மறுபடியும் பிதுர்லோகமே திரும்புவாங்க அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். இந்த திதி எப்பொழுது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருந்தாலுமே நீங்கள் காலை பொழுதுலேயே தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது தான் நல்லது. அதாவது உச்சி பொழுதுக்குள்ளேயே நீங்கள் பிதிர்காரியங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சிடணுங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு நீங்கள் உணவு வச்சிடணும். உச்சி பொழுதுக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த தை அமாவாசையில் வந்து தர்ப்பணம் வந்து நிறைய இடத்துல வந்து கொடுப்பாங்க. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசையிலுமே தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரை இந்த மாதிரியான இடத்துல வந்து கொடுக்கறதுங்கிறது ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே தர்ப்பணம், சிரார்த்தம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குதுங்க. இதில் வந்து வித்தியாசமும் இருக்குது. தர்ப்பணம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடு தாங்க தர்ப்பணம். இது வந்து ஒவ்வொரு அமாவாசை நாள்லையுமே செய்யலாம். தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறமா இலை போட்டு முன்னோர்களுக்கு வந்து படையல் படைச்சிட்டு சாப்பிட்றது, பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை அப்படி இல்லைன்னா அரிசி கலந்த உணவை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த தர்ப்பணத்தோடையே சேர்த்து அடங்குங்க. சிரார்த்தம் அப்படின்னா இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி ஒவ்வொரு ஆண்டுமே அவங்க இறந்த அதே திதியில் வந்து அந்த வீட்டில் வந்து கோயில்லையோ இல்லை வீட்லேயோ செய்யக்கூடிய வழிபாடு தான் சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பிண்டம் வச்சு வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. குறிப்பாக அவங்க இறந்த நாளில் வர திதியிலே வந்து செய்கிறது அப்படிங்கிறது தான் சிரார்த்தம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாங்க. பொதுவாக இந்த விரதத்தை வந்து பெண்கள் வந்து செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கணவர் இல்லாத பெண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளும் பொழுது உடலில் வந்து நேர்மறை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. அந்த நாளில் வந்து எள்ளு, எள்ளு கலந்த லட்டு, நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் இந்த மாதிரியான பொருட்களை வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த தை அமாவாசை நாளில் வந்து பிரம்ம முகூர்த்த காலத்திலேயே வந்து கங்கையில் நீராடினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. கங்கை நதியில் வந்து குளிக்க முடியாதவங்க இந்த நாளில் வந்து கங்கை நீர் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீரை கூட தண்ணீரில் கொஞ்சமாக கலந்து குளிச்சிக்கலாம். அப்படி குளிக்கும் போதும் நமக்கு அதுக்கான பலன் அப்படின்றது கிடைக்கும். வீட்டில் வந்து முன்னோர்களுடைய படமே இல்லைங்க, வீட்டில் வந்து முன்னோர்கள் வழிபாடே செய்யறதில்ல, முறையவே கொண்டுட்டு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில வீடுகள் இன்றைக்கும் இருக்குதுங்க. அப்படியே இருந்தாலும் நீங்கள் அந்த தை அமாவாசை நாளில் வந்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து உங்களுடைய இரு கைகளையும் எடுத்து நீங்கள் கும்பிட வந்து மறந்துடாதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நினைத்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுடைய ஹால்லேயோ இல்லை வேறு ஒரு ரூம்லேயோ நீங்கள் வந்துட்டு உங்கள் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு பிடித்தமான ஏதாவது சமையல் எல்லாம் சமைத்து வைத்து நீங்கள் படையலாக படைத்து ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசையை வந்து பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். உங்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக சந்ததியினர் வந்து தழைத்து வளர உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இந்த முன்னோர்கள் வழிபாடு தான். அதிலும் நாம் செய்யக்கூடிய இந்த அமாவாசை வழிபாடானது ரொம்பவும் நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வாசலில் வந்து கோலம் போடாதீங்க, எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. முன்னோர்கள் படம் இருக்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது படையல் எல்லாம் செஞ்சு வச்சு படைச்சிட்டு நீங்கள் துணி ஏதாவது எடுத்து வச்சு படைச்சி அதை மற்றவங்களுக்கு யாருக்காவது தானமாக கொடுக்கறதுங்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்கள் முன்னோர்களே அதை வந்து ஏற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அன்றைய தினம் வந்து காலை நேரத்திலே முன்னோர்கள் வழிபாடு செய்திடுங்க. அப்படி நீங்கள் முன்னோர்களை வழிபடும் பொழுது நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து உங்களுடைய குடும்பத்திற்கு எண்ணற்ற பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும்னே சொல்லலாங்க. நீங்கள் இந்த நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே நீக்கக்கூடிய சக்தி வந்து முன்னோர்கள் உங்களுக்கு அருளாசியாக வழங்கிட்டு போவாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் வந்து எந்த முறையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பீங்களோ அந்த முறையில் முன்னோர்களுடைய வழிபாட்டை மட்டும் செய்ய மறக்காதீங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், ரொம்பவும் சக்தி வாய்ந்த நாள். உங்கள் முறைப்படி நீங்கள் உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.